வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடோழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது நடைமுறையில் நான் பார்த்த அனுபவம். அதாவது திருவான்மியூரில் ஒரு கோயில். அங்கே வந்து வழக்கமாக நானும் சாரும் சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு ஆஞ்சநேயருக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்காக போவோம். அப்போ வந்து நான் பார்த்து ஆச்சரியப்பட்ட நிகழ்ச்சி என்னென்னா, அந்த கோயில் வாசலில் ஒரு அஞ்சாறு பேர் வந்து அர்ச்சனை தட்டு பூவெல்லாம் வச்சுட்டு விற்றுட்ருப்பாங்க. அதில் ஒரு பொண்ணோட கடையில் மட்டும் எல்லாம் ரொம்ப கூட்டமாக இருப்பாங்க. எல்லோரும் அந்த பொண்ணுக்கிட்டே வாங்குவாங்க. அந்த நான் வந்து முதல் நாள் போனப்போ கவனித்தேன். அதுக்கப்புறம் வந்து சரி நம்மளும் இங்கே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட அர்ச்சனை தட்டு பூ இதெல்லாம் வாங்கினேன். அப்புறம் நான் என்ன கவனித்தேன்னா, அதில் அவங்க வந்து ஒருத்தவங்க வாங்க வராங்கன்னாலே அவங்கள பார்த்து நல்ல ஒரு ஸ்நேக பாவத்தோட ஒரு புன்சிரிப்பு, என்னங்கம்மா வேணும் அப்படின்னு கேட்குறது. அப்புறம் எல்லாம் அவங்களுக்கு கொடுத்ததுக்கப்புறம் அங்கே நம்ம அர்ச்சனையெல்லாம் முடிச்சுட்டு வந்து தட்டு கொடுப்போம் இல்லையா, அப்போ வந்து ஒரு அரை முழ பூ, மல்லிகைப்பூ அவங்க கையில் கொடுப்பாங்க. ஏன்னா அதாவது இந்தாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை வாங்கிட்டு வரப்போ நமக்கு ஒரு ஆச்சரியமாகவும் இருக்கும். ஏன்னா மிச்சவங்கெல்லாம் வந்து முழம் இந்த விலை அது விலை இப்படிலாம் பேசுகிறப்ப இந்த பொண்ணு வந்து நம்ம திருப்பி வர்றப்ப கொடுக்கும். இது மாதிரி எல்லா வாடிக்கையாளர்களுக்கும் கொடுத்தப்ப வந்து அவங்களும் அவங்கள அறியாமல் அதை வாங்கிட்டு அந்த பொண்ணை பார்த்து ஸ்மைல் பண்ணிவிட்டு வருவாங்க. இதாவது என்னென்னா ஒரு வியாபார நுணுக்கம். நம்ம போய் ஒரு பெரிய பெரிய வியாபாரிகள்கிட்ட எல்லாம் இவங்க எப்படி அதுங்கிறதுலாம் நம்ம ரொம்ப போய் கூட இது பண்ண வேண்டியதில்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன இதுலையே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த பொண்ணுக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியல, அதாவது நம்ம பண்ணுற வியாபாரத்தில் வர்ற லாபத்தில் ஒரு பத்து சதவீதமாவது மிச்சம் உங்களுக்கு போய் சேர்ற மாதிரி ஒரு தான தர்மத்துக்கோ இறைவனுக்கோ இந்த மாதிரியெல்லாம் கொடுக்கணும். ஏன்னா இந்த பொண்ணு வந்து ஒரு நூறுரூபாய்க்கு பூ விற்றுதுன்னா அதில் வந்து ஒரு அது இது கொடுக்குற அளவு வந்து ஒரு பத்து ரூபா பூ அந்த மாதிரி இது இதுவாக வந்து கொடுக்குது. கொடுக்க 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 அதுக்கு நிறைய வாடிக்கையாளர்கள் அதை சுற்றி ஒரே கூட்டம். ஏன்னா அதாவது மிச்சவங்களுக்குள்ளேயும் இறைவன் இருக்காங்க. அதனால் அவங்கள சந்தோஷப்படுத்தினா இறைவன் வந்து நம்ம தொழில் வியாபாரம் எல்லாத்தையும் அவரே பார்த்துக்குவார். அதுங்கிறதெல்லாம் இந்த இதில் தெரியுது. இது எந்த கோயிலுங்கிறது இதெல்லாம் எல்லாம் சொன்னால் அது வந்து ரொம்ப ஒரு விளம்பரம் இது மாதிரியாக போயிடும். ஆனால் அந்த பொண்ணு பேரை மட்டும் சொல்கிறேன். அந்த பொண்ணு பேர் பவித்ரா. ஏன்னா அதோட தொழில் வந்து நல்லா நடந்துக்கிட்டு இருக்கு. இது மாதிரி நம்மளும் நம்ம வியாபாரம் பண்ணுறப்ப நம்ம லாபம் அடையணும் அதை மட்டும் நினைக்காம மிச்சவங்களை ஒரு சந்தோஷப்படுத்தி இதெல்லாம் வாடிக்கையாளர்களை நம்ம தக்க வச்சுக்கலாம். ஆல் the best, வாழ்த்துக்கள்.